போட்டித் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து எங்களுடைய SRM YouTube சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. அதாவது கற்றலை விட கேட்டலே நன்று அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி 400 அப்படின்ற ஒரு நூலில் அற்புதமாக மூன்றுரை அரையனார் அவர்கள் சொன்னதைப் போல நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொள்வதை காட்டிலும் கேட்டு அறிந்து செயல்படுவதே மிகச்சிறந்த வழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆகையினால் நம்ம போடக்கூடிய ஆடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் உங்களுடைய சப்போர்ட்டையும் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கான நண்பர்களுக்கு இந்த ஆடியோவை அனுப்புங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகையினால் ஒவ்வொரு புத்தகத்தையும் தேடி தேடி படித்து உங்களுக்காக நாங்கள் ஆடியோவாக தொகுத்து கொடுக்குறோம். வாங்க நண்பர்களே, இன்றைக்கு ஆடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? புவியியல் பாடப்பகுதியிலேருந்து சில வினா விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே. இந்தியாவில் குறைவான மழைப்பொழிவை தரும் பகுதி எது? விடை பார்த்தீங்கன்னா ஜெய்சால்மர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில். நல்லா பாருங்கள், இந்தியாவில் மிக குறைவான மழைப்பொழிவை தரும் பகுதி ஜெய்சால்மர். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கு அதிகமாக மழைப்பொழிவை தரும் காற்று எது? விடை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று. தமிழ்நாட்டிற்கு அதிகமாக மழைப்பொழிவை தரும் காற்று எதுனா வடகிழக்கு பருவக்காற்று. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவிற்கு அதிகமாக மழைப்பொழிவை தரும் காற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று. இந்தியாவிற்கு அதிகமாக மழைப்பொழிவை தரும் காற்று எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மான்சூன் என்பது எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? அதாவது இது பார்த்தீங்கன்னா அரபு மொழி சொல். மான்சூனா அரபு மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பருவக்காற்று அப்படின்னு பொருள். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அமிலமலை என்ற சொல்லை முதன் முதலில் யார் எந்த ஆண்டு பயன்படுத்தினார்? அதாவது ராபர்ட் ஆங்கஸ் ஸ்மித் என்பவர் 1852ஆம் ஆண்டிலே பயன்படுத்தினார். அமிலமலை என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராபர்ட் ஆங்கஸ் ஸ்மித் என்பவர் 1852ஆம் ஆண்டில் பயன்படுத்தினார். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மழைநீரின் pH மதிப்பு விடை வந்து 5.6க்கு குறைவானது. மழைநீரின் pH மதிப்பு 5.6க்கு குறைவானது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மேக விதைப்பு கொள்கையை கண்டறிந்தவர் யார்? எந்த ஆண்டு கண்டுபிடிச்சார்? விடை பார்த்தீங்கன்னா வின்சென்ட் சாஃபர் 1946ஆம் ஆண்டு கண்டறிந்தார். நல்லா பாருங்க, மேக விதைப்பு கொள்கையை யார் எந்த ஆண்டு கண்டறிந்தார்? அதாவது சர் வின்சென்ட் சாஃபர் என்பவர் 1946ஆம் ஆண்டு கண்டறிந்தார். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். உலகில் குறைவான மழைப்பொழிவை தரும் பகுதி எது? விடை பார்த்தீங்கன்னா அட்டகாமா பாலைவனம். அட்காமா பாலைவனம். அதாவது உலகில் மிக குறைவான மழைப்பொழிவை தரும் பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா அட்காமா பாலைவனம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீ நகரில் இருக்க தென்மேற்கு பகுதியில் இது அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவின் சராசரி மழைப்பொழிவு விடை பார்த்தீங்கன்னா 118 சென்டிமீட்டர். இந்தியாவின் சராசரி மழைப்பொழிவு விடை 118 சென்டிமீட்டர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அதாவது கிளைமேட் என்ற சொல் கிளைமா என்ற சொல்லாக எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா கிரேக்கம். நல்லா பாருங்க. அதாவது கிளைமேட், அதாவது கிளைமேட்னா காலநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிளைமேட் என்ற சொல் கிளைமா என்ற சொல்லிலிருந்து எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா கிரேக்கம். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வானிலை மாற்றங்கள் முன்னறிவிப்பு பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர்? விடை பார்த்தீங்கன்னா மீட்டியாலஜி. ஸோ நல்லா பாருங்க. வானிலை மாற்றங்கள் மற்றும் முன்னறிவிப்பு பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர் அப்படின்னா மீட்டியாலஜி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். காலநிலையில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் தன்மைகளை பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர் அப்படின்னா கிளைமேட்டாலஜி. ஸோ காலநிலை மாற்றங்கள் மற்றும் தன்மைகளை பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர்னா கிளைமட்டாலஜி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வளிமண்டல அழுத்தத்தை அளவிடும் கருவி விடை வந்து பாராமீட்டர். வளிமண்டல அழுத்தத்தை அளவிடும் கருவிக்கு பேர் விடை பாராமீட்டர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வெப்பநிலையை அளவிட பயன்படும் கருவி தெர்மாமீட்டர். பாருங்க, வெப்பநிலையை அளவிட பயன்படும் கருவி விடை தெர்மாமீட்டர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வெப்பநிலையின் அலகு விடை பார்த்தீங்கன்னா கெல்வின். வெப்பநிலையின் அலகு விடை பார்த்தீங்கன்னா கெல்வின். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வரைபடத்தில் சம அளவு வெப்பநிலை கொண்ட சம அளவு கோடுகளை இணைக்கும் கோட்டிற்கு என்ன பெயர்? விடை பார்த்தீங்கன்னா ஐசோதோம்ஸ். அதாவது வரைபடத்தில் சம அளவு வெப்பநிலை கொண்ட சம அளவு கோடுகளை இணைக்கும் கோட்டிற்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐசோதோம்ஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. சரிங்களா? அதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பாராமானியை யார் எந்த ஆண்டு கண்டறிந்தார்? விடை பார்த்தீங்கன்னா பாரிசெல்லி என்பவர் 1643 கண்டறிந்தார். அதாவது பாராமானியை யார் எந்த ஆண்டு கண்டறிந்தார்னா பாரிசெல்லி அவர்கள் 1643 கண்டறிந்தார். அடுத்த வினா பார்க்கலாம். சம அளவு காற்றழுத்தம் கொண்ட கோடுகளை இணைக்கும் கோட்டிற்கு என்ன பெயர்? விடை ஐசோஃபார். நல்லா பாருங்க, சம அளவு காற்றழுத்தம் கொண்ட கோடுகளை இணைக்கும் கோட்டிற்கு என்ன பெயர் அப்படின்னா ஐசோஃபார் அப்படின்வாங்க விடை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கடல் மட்டத்தில் இருந்து உயரம் ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்தின் வெப்பநிலை டேஸாக குறையும். விடை பார்த்தீங்கன்னா 6.5ஆக குறையும். நல்லா பாருங்க, கடல் மட்டத்திலிருந்து உயரம் ஒவ்வொரு 1000 மீட்டருக்கும் உயரத்திலிருந்து வெப்பநிலை என்னவாக குறையும்? விடை பார்த்தீங்கன்னா 6.5 டிகிரி செல்சியஸாக குறையும். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலக வானிலை அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை பார்த்தீங்கன்னா 1950 மார்ச் 23. நல்லா பாருங்கள், உலக வானிலை அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு 1950 மார்ச் 23. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலக வானிலை தினம் மார்ச் 23. உலக வானிலை தினம் பார்த்தீங்கன்னா விடை மார்ச் 23. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலக பரப்பளவில் இந்தியா எத்தனை சதவீதம் நிலப்பரப்பை கொண்டது? விடை பார்த்தீங்கன்னா 2.4%. உலக பரப்பளவில் இந்தியா எத்தனை சதவீதம் நிலப்பரப்பை கொண்டுள்ளது? 2.4%. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலக மக்கள் தொகையில் இந்தியா டேஸ் சதவீதம் கொண்டது. விடை பார்த்தீங்கன்னா 17.5%. நல்லா பாருங்கள், உலக மக்கள் தொகையில் இந்தியா எத்தனை சதவீதத்தை உள்ளடக்கியது? விடை பார்த்தீங்கன்னா 17.5% உள்ளடக்கியது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
உலக நீர் வளங்களில் இந்தியா எத்தனை சதவீதம் கொண்டுள்ளது? விடை பார்த்தீங்கன்னா 4%. உலக நீர் வளங்களில் இந்தியாவின் சதவீதம் 4% கொண்டுள்ளது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவில் மிகவும் அதிகமாக பயன்படுத்தப்படும் பாசன முறை எது? விடை பார்த்தீங்கன்னா கிணற்று பாசனம். எத்தனை சதவீதம்னா 62% பயன்படுத்துகிறாங்க. நல்லா பாருங்கள், இந்தியாவில் மிகவும் அதிகமாக பயன்படுத்தப்படும் பாசன முறை எது? விடை பார்த்தீங்கன்னா கிணற்று பாசனம் 62% பயன்படுத்தப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பார்க்கமா. வங்காளத்தின் துயரம் என்று அழைக்கப்படுவது தாமோதர் ஆறு. வங்காளத்தின் துயரம் என்று அழைக்கப்படுவது தாமோதர் ஆறு. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சுதந்திர இந்தியாவின் முதல் ஆற்று பல்நோக்கு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை 1948. சுதந்திர இந்தியாவின் முதல் ஆற்று பல்நோக்கு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை 1948. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். உலகின் மிக நீளமான அணை எது? விடை வந்து ஹிராகுட் அணை. உலகின் மிக நீளமான அணை ஹிராகுட் அணை. அடுத்த வினா பார்க்கலாம். மேட்டூர் அணை எந்த ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது? விடை 1934. மேட்டூர் அணை எந்த ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது? விடை 1934. அடுத்த வினா பார்க்கலாம். ஸ்டான்லி அணை என்று அழைக்கப்படும் அணையின் பெயர் என்ன? விடை மேட்டூர் அணை. ஸ்டான்லி என்ற நீர்த்தேக்கம் பெற்ற அணையின் மற்றொரு பெயர்? விடை பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மத்திய நிலத்தடி நீர் ஆணையம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1970. மத்திய நிலத்தடி நீர் ஆணையம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1970. அடுத்த வினா பார்க்கலாம். மத்திய நீர் ஆணையம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை பார்த்தீங்கன்னா 1945. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மத்திய நிலத்தடி நீர் ஆணையம் 1970. நான் கேட்குற கொஸ்டின் நல்லா பாருங்கள். மத்திய நீர் ஆணையம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1945. சரி, அடுத்த வினா பார்க்கலாம். முதல் தேசிய நீர்க்கொள்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை 1987. முதல் தேசிய நீர்க்கொள்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1987. அடுத்த வினா பார்க்கலாம். நமாமி கங்கை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2014. நமாமி கங்கை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை 2014. அடுத்த வினா பார்க்கலாம். தேசிய நீர் மேம்பாட்டு முகமை கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை 1982. தேசிய நீர் மேம்பாட்டு முகமை எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? விடை 1982. அடுத்த வினா பார்க்கலாம். சல் சக்தி அபியான் என்ற திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2019. சல் சக்தி அபியான் என்ற திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2019.
ஃபைனல் கொஸ்டின் பார்க்கலாம். பிரதம மந்திரியின் கிரிசி சிஞ்சாய் யோஜனா என்ற திட்டத்தின் நோக்கம் என்ன? விடை பார்த்தீங்கன்னா குறைந்த நீர்வளத்தை பயன்படுத்தி அதிகமாக மகசூலை பெறுதல். அதாவது பிரதான் மந்திரி கிரிசி சிஞ்சாய் யோஜனா என்ற திட்டத்தின் நோக்கம். விடை பார்த்தீங்கன்னா குறைந்த நீர்வளத்தை பயன்படுத்தி அதிகமாக மகசூலை பெறுதல். ஓகே, நன்றி நண்பர்களே. தொடர்ந்து பாருங்கள், மறக்காமல் உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆதரவும் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஆடியோவும் மிகவும் மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். ஆகையினால் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிஇஓ சிலபஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆகையினால் நண்பர்கள் அனைவரும் தொடர்ச்சியாக படிங்க. எதற்குமே தோல்வி என்பது நினைத்துக்கிட்டே படித்தால் உங்களுக்கு தோல்விதான் வரும். தோல்வி ஒரு நாள் வெற்றியாக மாறும் என்று நீங்கள் நினைத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை வெற்றியின் மலர்ச்சியை ஒரு நாள் கண்டடைவீர்கள். இதற்கு காரணம் முயற்சி ஒன்று மட்டுமே. நன்றி நண்பர்களே.